அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் முப்பத்தி இரண்டாம் நாள் ஆனி கடைசி செவ்வாய் இரவுக்குள் இந்த தண்ணீரை உங்கள் வீட்டை சுற்றி தெளிச்சு விடுங்க. ஆடி மாதம் முழுவதுமே அம்பாளின் அனுக்கிரகம் பெற தினம்தோறும் செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி நமது சேனல்ல நான் தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலில் இப்போதான் நீங்கள் முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆடி மாதம் என்றாலே நிறைய பேருக்கு பயம் இருக்கும். ஆடி அப்படின்னாலே போராட்டம் நிறைந்த மாதமாக இருக்கும். ஆடி மாதத்தில் எதையுமே செய்யக்கூடாது, எதை செஞ்சாலும் கஷ்டம் வரும், ஆடி மாதத்தில் குடும்பத்தில் சண்டை வரும், பண ரீதியாக பிரச்சனை வரும், நிறைய பேருக்கு பயம் இருக்கும். இந்த பயத்தையெல்லாம் நீக்குவதற்குத்தான் வழிபாடு. அம்பாளை நீங்கள் வழிபடணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஆடி மாதத்தை ஒதுக்கி வச்சிருக்காங்க. எதை நினைச்சும் பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. மனதார முழு மனதோடு தெய்வ வழிபாட்டினை இந்த மாதம் முழுக்க செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில நல்லது நடக்கும். இப்போ ஆனி மாதத்துடைய கடைசி நாள் முதல்ல அம்பாளை வீட்டுக்கு வரவேற்க போகிறோம். ஏன்னா ஆடி மாதத்தின் முதல் நாள் இருந்தே குலதெய்வமும் அம்பாளும் உங்களுக்கு வந்து அனுக்கிரகத்தை கொடுக்கணும் அப்படின்னா முதல் நாள் இரவே முதல்ல இந்த தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சிருங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வராங்கன்னா முதல்ல நம்ம என்ன செய்வோம்? வேக வேகமாக சோஃபாவில் இருக்கிற துணிமணி எடுப்போம். அங்கங்கே எங்கெல்லாம் குப்பை இருக்கோ அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணுவோம். யாரோ ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வராங்க, அது உறவினராக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், தெரிஞ்சவங்களா இருக்கலாம். இவங்க வராங்க அப்படின்னு உடனே நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா வீட்டை அழகுபடுத்துவோம், வாசனை மிகுந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்வோம், பலகாரங்கள் செய்வோம், ஸ்வீட் செய்வோம், அல்லது கடைகளில் ஸ்நாக்ஸ் வாங்கி வைப்போம். நம்ம கூட பழகுற சக மனிதருக்கே அப்படி நம்ம வரவேற்கும் போது தெய்வத்தை வரவேற்பதற்கு நிறைய சூட்சுமங்கள் இருக்கு. இப்போ நீங்கள் சொன்ன விஷயத்தெல்லாம் கண்டிப்பாக செய்யணும். வீட்டை சுத்தப்படுத்தணும், வீட்டை சுத்தபத்தமாக வச்சுக்கணும், ஒட்டடை இல்லாமல் வச்சுக்கணும், அது மாதிரி நிலைவாசலை சுத்தமாக வச்சுக்கணும். இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களும் எப்படி நீங்கள் உறவினர் வராங்கன்னா செய்கிறீங்களோ அதே மாதிரி தெய்வம் உங்கள் வீட்டுக்குள்ளே வரணும்னாலும் இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்போ இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இந்த தெய்வத்தை தக்க வைக்கணும். இந்த தெய்வம் நிரந்தரமாக நம்ம வீட்டில் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு சில சூட்சமங்கள் இருக்குது. இப்போ ஆடி மாதத்தில் அம்பாளை வரவேற்பதற்கும் அம்பாளை உங்கள் வீட்டில் தங்க வைக்கிறதற்கும் முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய சூட்சும தாந்திரிகம் இந்த தண்ணீரை உங்கள் வீட்டை சுற்றி தெளிச்சு விடணும். வீடு எல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு, வீடு மங்களகரமாக இருக்குது, நிலைவாசல்லாம் சுத்தம் பண்ணி மாவிளை தோரணமெல்லாம் கட்டியாச்சு, நிலைவாசலில் தீபம் வச்சாச்சு, எல்லாம் அழகு பண்ணியாச்சு. இப்போ செய்ய வேண்டிய தாந்திரியத்துக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய சொம்பு எடுத்து அதில் முதல்ல தண்ணீர் ஊற்றிக்கோங்க. உங்கள் வீட்டில் பஞ்சகவியம் இருந்தால் பஞ்சகவியம் ஊற்றிக்கோங்க. பஞ்சகவியம் இல்லைன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பால் ஊற்றுங்க, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஊற்றுங்க, அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு ஒரு ரெண்டே ரெண்டு கல் உப்பை அதுக்குள்ளே போடுங்க. ஒரு மூணு துளி எலுமிச்சை சாறு ஊற்றிக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுங்க, பச்சை கற்பூரம் கொஞ்சம் போடுங்க, ஏலக்காய் தூள் கொஞ்சம் போடுங்க. இத்தனை பொருள் சொல்லியிருக்கீங்களே அப்படின்னா இதில் எதுவுமே வீட்டில் இல்லாத பொருள் கிடையாது, எல்லாமே வீட்டில் இருக்கக்கூடியது தான். உங்கள் வீட்டில் வேப்ப இலைகள் பக்கத்தில் கிடச்சா அதையும் அது கூட சேர்த்து போட்டுக்கோங்க.
இந்த நாளில் உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் நீங்கள் வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லா வேலையும் முடிச்ச உடனே இந்த தண்ணீரை உங்கள் வீட்டை சுற்றி எல்லா மூலைகள்லையும் தெளிச்சு விடுங்க. வெறும் கைட்டு தெளிக்கிறத விட கையில் ஒரு கொத்து வேப்பிலை வச்சுக்கோங்க, அல்லது மாவிலை வச்சுக்கோங்க, அல்லது வெத்தலை வச்சுக்கோங்க. அந்த வெத்தலையில் அந்த தண்ணீரை தொட்டு ஒவ்வொரு மூலைகள்லையும் தெளிக்கும் போது எந்த இடத்துல எந்த முக்கில் எங்கே இங்கே இடுக்கில் வந்து பார்த்தீங்கன்னாலும் தீய சக்திகளோட பாதிப்பு இருந்துச்சு, உங்கள் வீட்டில் ஏதாவது தோஷங்கள் இருந்துச்சுனாலும் அடித்து அது வெளியில் போயிடும் இந்த தண்ணியை நீங்கள் தெளிக்கும் போது. அடுத்தது கோமியம் கிடச்சா இன்னும் பெட்டர். கோமியம் கிடச்சுன்னா அதோட கோமியத்தை கலந்துக்கோங்க. அது மாதிரி கங்கை தீர்த்தம், காவேரி தீர்த்தம்லாம் தீர்த்தம் வச்சுருந்தீங்க, ராமேஸ்வர தீர்த்தம்லாம் வச்சுருந்தீங்கன்னா இந்த ஆனி மாதத்தின் கடைசி நாள் நீங்கள் வந்து உங்கள் வீட்டை சுற்றி தெளிச்சு விட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் சீக்கிரமாக மங்கள நிகழ்ச்சிகள் உண்டாகுவதற்கான வாய்ப்பும் சந்தோஷமும் கூடுறத உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். இப்போ நான் சொன்ன இந்த எளிமையான சூட்சமத்தை நீங்கள் தொழில் செய்கிற இடத்துலையும் கடைபிடிச்சு பாருங்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக உண்டாகும். ஏன்னா ஆடி வந்துச்சுன்னா தொழில் மந்தமாயிரும் அப்படிங்கிற பயம் சொந்தமாக தொழில் செய்கிற எல்லாருக்குமே கண்டிப்பாக இருக்கும். முதல் தாந்திரிக பரிகாரம் இதை செய்யுங்க. இன்னும் எண்ணற்ற பரிகாரங்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் வர இருக்குது. நமது சேனல் சார்பாக தினந்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.